நமது சிறப்பு விருந்தினர் ஒரு சில வார்த்தைகள்.
ஆண்டு கோவைப்புதூர் தினம், கோவைப்புதூர் டே என்று சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோவைப்புதூர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து குடியிருப்பு நலச்சங்கங்கள், லயன்ஸ் கிளப் மற்றும் ரோட்டரி கிளப் எல்லாம் சேர்ந்து இணைந்து நடத்தக்கூடிய இந்த நாள் சிறப்பான முறையில் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விழா உடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் லயன் டெக்ஸ் அண்ணன் முருகன் அவர்களுக்கும், அதே போல முன்னாள் கவுன்சிலர் லயன் எம் முரளி அவர்களுக்கும், பொருளாளர் லயன் ராஜா அவர்களுக்கும், துணை செயலாளர் லயன் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், துணை செயலாளர் லயன் ஆர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கும், அதே போல பின்னாடி அவங்க இங்க இருக்கிற லோக்கல் இருக்கிறவங்களா சிலம்பாட்டம் ஆ சிலம்பு விளையாடக்கூடிய அருமை தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இந்த கோவைப்புதூர் மேல இருக்குது கோவைப்புதூர் நாள் என்பது மூன்றாவது ஆண்டாக இன்னைக்கு சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கார்கள். இது பெரிய விஷயம். நம்மெல்லாம் இங்க இருக்கிற பழைய ஆளுக்கெல்லாம் தெரியும். அந்த கோவைப்புதூர் இதுக்கு முன்னாடி ஆரம்பித்த ஆரம்பிச்ச போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அதுக்கு பின்னாடி எல்லாம் அங்கே இருக்கும்போது இங்கே பக்கத்து வீட்டில் இருக்கிறது என்ன நடந்தாலும் பக்கத்து வீட்டில் இருந்து வரமாட்டாங்க, வெளியே வரமாட்டாங்க, அப்படிதான் இருக்கும். அதுக்கு அப்புறம்லாம் இந்த நலச்சங்கங்கள், குடியிருப்பு நலச்சங்கங்கள்லாம் வந்து ஒற்றுமைப்படுத்தி இன்னைக்கு விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுத்தி அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெஃப்ட் நிறைய நடக்கும், திருட்டெல்லாம் நிறைய நடக்கும். அது எப்போ எதுன்னு கண்டே பிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே நலச்சங்கங்கள் வந்த பின்னால் குறிப்பாக இன்னைக்கு நல்லா எல்லா குடியிருப்பு நல சங்கங்களும் சேர்ந்து சிறப்பான முறையில் கோயம்புத்தூரில் தேவையானவங்களை கேட்டு போடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டுக்கெல்லாம் இங்கே இருக்க பாரு நம்ம தம்பி இவங்க எல்லாம் அடிக்கடி வந்து நான் அமைச்சராக இருக்கும்போது இந்த லைட் எல்லாம் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு எல்லாம் சுற்றி இரவும் விளையாடுற மாதிரி அந்த லைட் எல்லாம் போட்டு கொடுத்தோம். அதே போல் இந்த கிரவுண்டும் கூட ஒரு கட்டத்தில் இந்த ஹவுசிங் போர்டு வந்து கண்டிப்பாக இதெல்லாம் சேல் பண்ணக்கூடிய சூழ்நிலை நம்ம தான் நலச்சங்கத்தோட சேர்ந்து வழக்கு போட்டு அதை தடுத்து நிறுத்தி இந்த கிரவுண்டெல்லாம் காப்பாற்றணும். இப்படி கோவைப்புதூர் முழுமையாக நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சேர்மனாக தலைவராக இருக்கும் பொழுதுதான் அதிகமான சாலைகள், அப்போ கோயம்புத்தூர் எங்கேயுமே சாலைகள் அவ்வளோ மோசமான நல்லா அதிகமான சாலைகள் போட்டு அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நிறைய செஞ்சோம். அது வேற, சாதாரணமாக இருக்கும்போது நிறைய செஞ்சு அப்பவே வந்து இந்த குடியிருப்பு நலச்சங்கங்களை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே படிப்படியா சின்ன லெவலில் இருந்தது. இப்போ இன்னைக்கு பூரா இவங்க எல்லாம் முக்கியமானவங்க, எல்லாருமே எல்லாருமே முக்கியமானவங்க. வர அரசாங்கத்திலிருந்து நம்முடைய ஃபாரஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆனவர், அதே போல் முருகன் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே முக்கியமானவங்க. அதே போல் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் இப்போ கூட ரெண்டு மூணு ஃபண்டு கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ எங்கிட்ட ரெண்டு மூணு நிதி வாங்கினாங்க. நம்பி சார் அதே போல் லைப்ரரிக்கு தொடர்ந்து ஃபண்டு கேட்டிருக்கேன், நானும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஆமாம், திரும்ப திறக்க போகிறோம். ஆமாம், அதே போல் இன்னைக்கு பெரிய அளவில் டெவலப் ஆயிருக்கு. அதுக்கெல்லாம் இந்த நலச்சங்கங்கள் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் இருந்தாலும் யாராக இருந்தாலும் கோரிக்கை வரணும். அந்த கோரிக்கையை சொல்லக்கூடிய இடத்துல நம்முடைய குடியிருப்போர் நலச்சங்கங்கள் இருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கோவைப்புதூர் குடியிருப்போர் நலச்சங்கம், அந்த சுற்று வட்டாரத்தில் கூடிய அத்தனை குடியிருப்போர் நலச்சங்கத்துக்கும் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி கோவைப்புதூர் தினம் தொடர்ந்து நீங்கள் நடத்த வேண்டும். அதுக்கு நாங்கள் எப்பொழுதுமே உறு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த அதே போல இன்னைக்கு மதியம் ஹாப்பி ஸ்ட்ரீட் அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு மதியம் நடக்குதா? இப்ப எங்களை உடனே நடக்குது. அதுவும் சிறப்பான முறையில நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி, அதே போல நிறைய நம்முடைய இப்ப வள்ளிக்கும்மி அதே போல இருக்கீங்க, தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக நடத்த வேண்டும். ஏன்னா நான் என்னைக்கும் உங்களுடைய சகோதரன் தான். நான் இந்த கிரவுண்ட்லையும் நிறைய மேட்ச் விளையாண்டுருக்கிறேன். என்னைக்கும் நீங்க கூப்பிட்டு எந்த பதவியில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் நீங்க எல்லாமே ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்முடைய தம்பி, அண்ணன், அதே போல எங்க எல்லாருமே எனக்கு தங்கச்சி, அக்கா, பெரியவங்க எல்லாம் அப்பா அம்மா அந்த மாதிரி தான் நம்ம நினைப்போம். எந்த காலத்திலும் எந்த எந்த பதவியில் இருந்தாலும் என்றைக்கும் உங்களுக்கு சகோதரன் என்று சொல்லி எந்த நேரத்திலும் உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி இங்க வந்திருக்கக்கூடிய இன்னும் வந்து இங்க நிறைய நம்முடைய இளைஞர்களுக்கு எல்லாம் நிறைய தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து, அவங்க வாலிபால் இருந்தாலும் சரி, கிரிக்கெட் கிட்டா இருந்தாலும் சரி, நிறைய வாங்கி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நம்முடைய நம்முடைய தம்பிகள் இளைஞர்கள் எல்லாம் நிறைய மேட்ச்ல பெரிய அளவில் போறதுக்கு டிஸ்ட்ரிக்ட், அதே போல பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் விளையாடுறதுக்கெல்லாம், நம்ம தமிழ்நாடு அளவில் விளையாடுறதுக்கெல்லாம் நம்ம நிறைய உதவி பண்றதுக்கு நம்முடைய நம்முடைய மூணு நாலு பேர் விளையாடுறாங்க. இப்போ டிஎன்பிஎல் கூட விளையாடுறாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய நீங்க எல்லாம் அந்த சிறப்பான முறையில் இருக்கணும். அதே போல நல்லாவும் நம்முடைய தம்பிகள் தங்கைகள் நல்லா படிக்க வேணும். பெற்றோர்கள் பேச்சை கேட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கூடிய நம்முடைய குடியிருப்போர் நலச்சங்கம் உட்பட அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்மளுடைய கண்ணன் அவர்களுக்கு நமது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அண்ணா அவர்கள் பொன்னாடை பற்றி சிறப்பித்துள்ளார்.